ஸ்ரீமான் ஆதிநாராயணன் செட்டியாரின் கூற்று. மாயவரம் தாலுகா ராஜ்ய மகாநாட்டில் அக்ராசனம் வகிக்க நேர்ந்து ஸ்ரீமான் ஆதிநாராயணன் செட்டியார் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் நிலைமையைப் பற்றி சில வார்த்தைகள் சொல்லியிருக்கிறார். அதாவது, மாகாண காங்கிரஸ் கமிட்டியுடன் நில்லாமல் ஜில்லா தாலுகா கமிட்டிகளும் மிக்க துரதிருஷ்டமான நிலையில் இருக்கின்றன. இப்பொழுதுள்ள தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் நிர்வாகத்தை கவனித்தால் இதைவிட கேவலமாக இனி நடத்த முடியாது. முக்கிய நிர்வாக உத்தியோகஸ்தர்கள் ஜாதிக் கொள்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஒருவர் ஸ்ரீமான் பி வரதராஜலு நாயுடுவை மனதில் வைத்துக் கொண்டு பகிரங்கமாகவே மிகவும் பிற்போக்கான ஜஸ்டிஸ் கட்சியில் கோஷ்டியில் தாம் சேரத் தயாராக இருப்பதாகக் கூறுகிறார். ஆனால் பிராமணர்களை எதிர்த்து போராடுவதற்காகவே சேர்வதாக பத்திரமாகக் கூறுகிறார். ஏனெனில் பிராமணர்களை எதிர்த்துப் போராடுவது காங்கிரஸ் கொள்கைகளில் ஒரு பாகம் போலும். மற்றொருவர் ஸ்ரீமான் ஈ வெ ராமசாமி நாயக்கரை மனதில் வைத்துக் கொண்டு ஸ்தல ஸ்தாபனங்களின் தேர்தல்களில் சுயராஜ்ய கட்சியாரை தேர்ந்தெடுக்கக் கூடாதென்று விளம்பரப்படுத்துகிறார். வகுப்புவாரி ஓட்டர்கள் பகுதி ஏற்படுத்த வேண்டுமென்றும் சொல்லுகிறார். காங்கிரஸ் நிதியெல்லாம் செலவழிந்துவிட்டது. கொஞ்ச நஞ்சம் உள்ளதும் யோக்கியதையற்ற தாலுகா காரியதரிசிகளுக்காகச் செலவழிக்கப்பட்டு வருகிறது. அவர்களோ உருப்படியான வேலை ஒன்றும் செய்யாததுடன் தமக்கு பணம் கொடுப்பவருக்கு, அதாவது ஸ்ரீமான் பி வரதராஜலு நாயுடுவை மனதில் வைத்துக் கொண்டு எதிரான அபிப்பிராயம் கொண்டவர்களை அடித்தும் பயமுறுத்தியும் வருகிறார். மிகவும் குறைவாக உள்ள காங்கிரஸ் பணத்தை நிர்வாகிகளுக்கு ஸ்ரீமான்கள் பி வரதராஜலு நாயுடுவையும் ஈ வெ ராமசாமி நாயக்கரவர்களையும் மனதில் நினைத்து வேண்டியவர்களாயுள்ள சிலர் சாப்பிட்டு வருகிறார்கள். நாட்டிற்காகச் சிறை சென்ற அநேக வாலிபர்கள் தங்களுக்கு ஏதாவது உபயோகமுள்ள வேலை கொடுக்கும்படி விண்ணப்பங்கள் போட்டும் அதை இவர்கள் கவனிக்கவில்லை. இதற்கு சமாதானம் கமிட்டி நிர்வாகம். இவற்றில் நிர்வாகத்தைப் பற்றிச் சொல்லியிருக்கும் வார்த்தைகளுக்கு டாக்டர் பி வரதராஜலு நாயுடு தலைவர் என்ற முறையில் தகுந்த சமாதானம் சொல்லப் போகிறார்கள். ஆனாலும் நாம் சில வார்த்தைகள் சொல்ல விரும்பின் ஸ்ரீமான் ஆதிநாராயணன் செட்டியாரும் ஓர் அங்கத்தினர்தான் என்பதையும், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் நடவடிக்கைகள் முழுவதும் ஒவ்வொரு மாதத்திய நிர்வாகக் கூட்டங்களிலும் செட்டியார் அவர்களால் ஆமோதிக்கப்பட்டதே அல்லாமல் செட்டியார் அவர்கள் அபிப்பிராயத்திற்கு விரோதமாகவாவது கமிட்டியின் ஆமோதிப்பில்லாமலாவது ஒரு காரியமும் நடத்தப்படவில்லை என்பதை பொதுஜனங்கள் அறிய வேண்டும். பணம் செலவு செய்யும் விஷயத்தில் இதற்கு முன் இருந்த காங்கிரஸ் நிர்வாக கமிட்டிகள் எந்த முறையை கையாடி வந்ததோ அந்த முறையை அனுசரித்தும் ஸ்ரீமான் செட்டியாரின் இஷ்டங்களை அனுசரித்துமே செய்யப்பட்டு வந்திருக்கிறது. சில விஷயங்களை உத்தேசித்து ஸ்ரீமான் செட்டியார் அவர்கள் வசமும் அவர்கள் சிபார்சுப்படியும் தாராளமாக பணம் கொடுக்கப்பட்டுதான் வந்திருக்கிறது. ஏதோ ஒரு விஷயத்தில் இவரிடம் கொடுத்திருந்த பணத்தை அவசர நிமித்தம் திருப்பி வாங்க வேண்டி ஏற்பட்டதினால் செட்டியார் அவர்களுக்கு கமிட்டியின் பணச்செலவு விஷயத்தில் வருத்தம் ஏற்பட்டுவிட்டது போலும். பழைய வருத்தம் அல்லாமல் செட்டியார் அவர்களுக்கு சில வருடங்களாகவே, அதாவது ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டில் காங்கிரஸ் தொண்டர்கள் தலைவர்கள் கும்பல் கும்பலாய் சிறை சென்று கொண்டிருந்த காலத்தில் செட்டியார் அனுசரித்து வந்த முறையினால் இவர்கள் பேரில் காங்கிரஸில் ஈடுபட்டிருந்த அநேகருக்கு அதிருப்தி ஏற்பட்டு சிலருக்குள் அபிப்பிராய பேதங்களும் ஏற்பட்டன. அதன் பலனாகவே ஸ்ரீமான்களான பி. வரதராஜலு நாயுடும் சி. ராஜகோபாலாச்சாரியாரும் ஈ. வெ. ராமசாமி நாயக்கரும் மற்றும் சிலரும் செட்டியாரின் அதிருப்திக்கு ஆளானார்கள். சாதாரண வாழ்க்கையில் உள்ளது போலவே ராஜ்ய வாழ்க்கையிலும் மேற்கண்ட மூவரிடமும் அதிருப்தி உள்ளவர்கள் செட்டியாரை துணைக்கருவியாகக் கொண்டு காங்கிரஸ் நிர்வாக சபையை சென்ற இரண்டு மூன்று வருஷங்களாக தாக்கி வந்திருக்கிறார்கள். அதுவும் அல்லாமல் ஒருவரைத் தாக்குவதற்காகவோ சுயநலத்திற்காகவோ சமயத்திற்கு தகுந்தாற்போல் ஒவ்வொரு கட்சியிலேயோ ஒவ்வொரு வகுப்பாருடனேயோ ஒவ்வொரு தனி கனவான்களோடையோ சேர்ந்து கொண்டு அவர்களுக்கு திருப்தி உண்டாக்க மற்றவர்களையும் மற்ற ஸ்தாபனங்களையும் தாக்கி வருவது அனுபவத்தில் கண்டு வந்திருக்கிறோம். இக்குணங்களெல்லாம் விதிவிலக்கில்லாமல் ராஜ்ய வாழ்வில் பிரவேசித்ததின் பலனாய்த்தான் ராஜ்ய வாழ்வே அந்நியர் பார்த்து சிரிக்கும்படியான நிலைமைக்கு வந்துவிட்டது. ஸ்ரீமான் செட்டியார் அவர்கள் மனதில் வைத்துக்கொண்டு ஜாடை பேசும் இரு கனவான்களும் செட்டியாரின் தேசபக்திக்கும் தியாகத்திற்கும் ஒழுக்கத்திற்கும் எவ்விதத்திலும் பின்வாங்கியவர்கள் அல்ல என்பதை தமிழ்நாடு நன்றாய் அறிந்திருக்கும். இதை செட்டியாருக்கு ஞாபகப்படுத்திவிட்டு அடுத்த விஷயத்திற்கு வருகிறோம். ஜஸ்டிஸ் கட்சியில் சேருவது, அதாவது ஸ்ரீமான் பி. வரதராஜலு நாயுடு பிராமணர்களை எதிர்ப்பதற்காக ஜஸ்டிஸ் கட்சியில் சேர்வேன் என்பது இவ்விஷயத்தில் கொஞ்சமும் குற்றமிருப்பதாய் நமக்குத் தோன்றவில்லை. என்றைக்கிருந்த போதிலும் ஜஸ்டிஸ் கட்சியாரும் ராஜ்ய வாழ்விலிருக்கும் பிராமணரல்லாதாரும்தான் ஒன்று சேர்ந்து சகோதர பாவமாய் சமத்துவமாய் வாழ முடியுமே யல்லாமல் பிராமணர்களோடு சமத்துவமாய் வாழ முடியாது. நாம் அவர்களோடு சேர்ந்து வாழ ஆசைப்பட்டாலும் பிராமணர்களின் கொள்கை நம்மை எக்காலத்திலும் சமத்துவமாய் ஏற்றுக்கொள்ளாததாய் இருக்கிறது. அவர்களது தர்மமோ தாங்கள் உயர் பிறப்பு என்றும் பிராமணர்கள் ஒழிந்த மற்றவர் தாழ்ந்த பிறப்பு என்றும் அடிமைகள் என்றும் தாசி மக்கள் என்றும் மிலேச்சர்கள் என்றும் தொட்டால் பார்த்தால் தெருவில் நடந்தால் அருகில் வந்தால் பாவம் என்று அவர்களுக்கு கட்டளையிடுகிறது. இந்நிலையில் இவ்வித கொள்கைகளை எதிர்க்காமலோ இவ்வித கொள்கைகளற்ற சகோதரர்கள் ஒன்று கூடாமலோ இருப்பார்கள் என்று சீமான் செட்டியார் அவர்கள் எப்படி நினைத்தார்களோ என்பது நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. ஒரு கால் தம்மையும் பிராமணராக நினைத்துக் கொண்டாரோ என்னவோ, அல்லது தன்னை பிராமணர்கள் சமமாய் நடத்துவார்கள் என்று நினைத்தாரோ தெரியவில்லை. சுயராஜ்ய கட்சி நிற்க ஸ்தல ஸ்தாபனங்களின் தேர்தல்களில் சுயராஜ்ய கட்சியாரை பகிஷ்கரிக்குமாறு பிரசாரம் செய்கிறார் என்று பேசியிருக்கிறார். இது ஸ்ரீமான் ஈ. வெ. ராமசாமி நாயக்கரையேதான் மனதில் வைத்துக் கொண்டு பேசியிருக்கிறார் என்பதில் வாசகர்கள் சந்தேகப்படமாட்டார்கள். சுயராஜ்ய கட்சியின் சார்பாய் ஒருவர் தேர்தலில் நிற்பதனால் அது காரணமாய் அவரை தேர்ந்தெடுக்கக் கூடாது என்று ஸ்ரீமான் நாயக்கர் எந்த கூட்டத்தில் பேசியிருக்கிறார் அல்லது எந்த சந்தர்ப்பத்தில் எழுதியிருக்கிறார்? இதை செட்டியார் மெய்ப்பிக்க முடியுமா?
காங்கிரஸ் தீர்மானம். அன்றியும் சுயராஜ்யக் கட்சியாரோ அல்லது காங்கிரஸ்காரரோ காங்கிரசின் சார்பாய் ஸ்தல ஸ்தாபனங்களுக்கு நிற்கலாம் என்றாவது, காங்கிரஸ்காரர்கள் இவர்களுக்காக பிரசாரம் செய்து ஓட்டு சம்பாதித்துக் கொடுக்கலாம் என்றாவது காங்கிரசின் கட்டளை இருக்கிறது என்று இவர் மெய்ப்பிக்க முடியுமா? செட்டியார் சட்டசபைக்குப் போனது. ஒத்துழையாமை தீர்மானமும் சட்டசபை பகிஷ்காரமும் அமுலில் இருக்கும் காலத்தில் காந்தி ஆணைப்படி ஆதிநாராயணன் செட்டியார் அவர்களுக்கு ஓட்டுச் செய்யுங்கள் என்று விளம்பரம் செய்து கொண்டு தாம் ஓட்டு பெற்றாரே, அதுபோல் நாம் செய்யவில்லை என்று வருத்தப்படுகிறாரா? தமிழ்நாடு சுயராஜ்யக் கட்சியின் முறை. சுயராஜ்யக் கட்சியில் இன்னாரைத்தான் சேர்த்துக் கொள்வதென்றும் இன்னென்ன யோக்கியதை உடையவர்கள்தான் சேரலாம் என்றும் ஒழுங்குமுறை இல்லாமல் ஸ்தல சாபனங்களுக்குப் போக விரும்புகிறவர்களை எல்லாம் சேர்த்துக்கொண்டு வேடத்திற்கு கூட கதர் கட்டாவிட்டாலும் நவம்பர் முதல் கட்டுவதாய் ஒப்புக்கொண்டால் சரியென்றும், நூல் சந்தாவில் நம்பிக்கை இல்லாவிட்டாலும் அதற்கு உண்டான பணத்தைக் கொடுப்பதாய் ஒப்புக்கொண்டால் போதுமென்றும், தீண்டாமை ஒழிப்பதில் கொஞ்சமும் நம்பிக்கை இல்லாவிட்டாலும் பிராமணர் ஒழிந்த மற்ற எல்லோரையுமே தீண்டாதவராக பாவிப்பவராக இருந்தாலும் கையெழுத்து மாத்திரம் போட்டால் போதும் என்றும் இவ்வாறாகச் சொல்லி அவர்களோடு வியாபாரம் பேசி அவர்களிடம் பணத்தை வாங்கிக் கொண்டு காங்கிரசின் பெயராலும் மகாத்மாவின் பெயராலும் தியாக மூர்த்திகள் பெயராலும் இவர்களுக்கு ஓட்டுக் கொடுக்கும்படி செய்து யோக்கியர்களையும் உண்மையானவர்களையும் நிர்வாகத்தை திறமையாக நடத்தக்கூடியவர்களையும் சாதாரண ராஜ்ய அபிப்பிராய பேதம் காரணமாக இழிவாய்ப் பேசியும் அவர்களுக்கு விரோதமாய் அவர்களின் எதிரிகள் நலத்திற்காக உபயோகப்படுத்தி தக்கோர்களைத் தடுத்து தகாதவர்களை ஏற்பதுமான முறைக்கு காங்கிரஸை உபயோகப்படுத்திக் கொள்ள எந்த மனிதன்தான் சம்மதிக்க முடியும்? இதைப் பற்றி நாயக்கர் ஆதியிலிருந்தே கண்டித்து வந்திருக்கிறார். சேமான் நாயக்கர் அவர்கள் ஸ்தல ஸ்தாபனங்களை காங்கிரஸ் கைப்பற்றுவது பற்றி ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டாம் வருடத்திலிருந்தே ஆட்சேபித்து வந்திருக்கிறார். அப்படியிருக்க மேற்சொன்ன கொள்கையை உடைய சுயராஜ்ய கட்சியார் ஸ்தல ஸ்தாபனங்களை கைப்பற்ற மற்றவர்கள் ஒருப்படுவாரென்று எப்படி எதிர்பார்க்கிறார்களோ தெரியவில்லை. வகுப்புவாரி ஓட்டர்கள் தொகுதி. இதை பற்றியும் சேமான் செட்டியார் அவர்கள் நாயக்கரை உத்தேசித்து ஜாடை பேசியிருக்கிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பதாம் வருடத்தில் சில தேசிய பிராமணரல்லாதார் என்போர் நடத்தி வந்த சென்னை மாகாணச் சங்கம் என்று சொல்லப்பட்ட ஒரு பிரதிநிதித்துவ சபையில் வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தை வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. ஸ்ரீமான் வரதராஜலு நாயுடு அவர்களும் ஸ்ரீமான் திரு we Kalyanasundaram Mudaliar அவர்களும் இதை ஆதரித்து வந்திருக்கிறார்கள் என்றே எண்ணுகிறேன். மெஸ்டன் தீர்ப்பு. ஸ்ரீமான் ஆதிநாராயணன் செட்டியார் அவர்களும் பிராமணரல்லாதாருக்கு இத்தனை ஸ்தானங்கள் வழங்கப்பட வேண்டுமென்று தெரிவித்துக் கொள்வதற்காக மெஸ்டன் துறையவர்களிடம் சென்ற பிராமணரல்லாத பிரதிநிதிகளில் தாமும் ஒருவர்தான் என்பதை மறந்துவிட்டார் போலும். தேசிய பிராமணரல்லாதார் தீர்மானம். அன்றி சென்ற வாரம் தஞ்சையில் நடந்த தேசிய பிராமணரல்லாதார் மகாநாட்டில் தானும் பிரசன்னமாயிருந்தே தேசிய முன்னேற்றத்தை அடைய தேசிய ஒற்றுமையும் வகுப்பு வித்தியாசமின்மையும் மிகவும் அவசியம் என்றும், இம்மாதிரி ஒற்றுமைக்கு உத்தியோகங்கள் முதலியது எல்லா வகுப்பாரும் அவரவர்கள் வகுப்புக்கு ஏற்றவாறு சமமாக அடையும்படியான மார்க்கங்களைத் தேடி வகுப்பு வித்தியாசங்கள் இல்லாமல் சமத்துவத்தை ஏற்படுத்துவது அவசியம் என்று இம்மகாநாடு தீர்மானிக்கிறது என்னும் தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார். ஆனால் பிராமண பத்திரிகைகள் இதை யாரும் தெரிந்து கொள்ளாதபடி பிரசுரித்துவிட்டது. இதன் முடிவு இப்படியெல்லாம் இருக்க, சில பிராமணர்களின் புன்சிரிப்பும் முகஸ்துதியும் பெறுவதற்காக ஏதேதோ பேசியிருக்கிறார். சர்க்காருக்கு நல்ல பிள்ளையாய் நடந்து ஏமாற்றமடைந்த ஜெயமான் தணிகாசலம் செட்டியார் தஞ்சை ஜஸ்டிஸ் கட்சி மகாநாட்டில் அழுதது போல் நமது ஆதிநாராயணன் செட்டியார் அவர்களும் இப்பொழுது பிராமணர்களுக்கு நல்ல பிள்ளையாக நடக்க வேண்டுமென்று நினைத்துக்கொண்டு இப்படியெல்லாம் பேசுவதின் பலனாய் இருவரும் ஏமாற்றமடைந்து பின்னர் ஒரு காலத்தில் அழுவாரே என்ற பரிதாபத்தோடு இதை முடிக்கிறோம். குடியரசு கட்டுரை, ஆகஸ்ட் முப்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்து.